காட்டு வழி போகிற காட்டு வழி போகிற பொண்ணே கவலைப்படாத, காட்டுப்புலி வழி மறிக்கின்னு கலங்கி நிற்காத. மம்முட்டிய பேரை சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, அந்த மம்முட்டிய பேரை சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. லலலா லலா லல்லா லலலா லலா லல்லா லா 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 லலலா லலா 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 லலா. காட்டு வழி போகிற காட்டு வழி போகிற பொண்ணே கவலைப்படாத, காட்டுப்புலி வழி மறிக்கின்னு கலங்கி நிற்காத. மம்முட்டிய பேரை சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, அந்த மம்முட்டிய பேரை சொன்னா புதி புலி ஒதுங்கும் பாரு. லலலா லாலா லல்லா லாலா லலா லாலா லல்லா லா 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 லாலா லல்லா லலலா லலா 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 லா. காட்டு வழி போகிற பொண்ணே கவலைப்படாத, காட்டுப்புலி வழி மறிக்கின்னு கலங்கி நிற்காத. மம்முட்டிய பேரை சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, அந்த மம்முட்டிய பேரை சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.